அக்கா கிளம்புறேன்க்கா ஸ்கூலுக்கு.
என்னடா ஸ்கூல் கிளம்பிட்டியா? என்னடா தலை சீவிருக்க? சரி கிளம்பு. சாப்பிட்டியா?
லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு.
ஏப்பே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டப்பத்தா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா சாமி.
பா.
கவின் அவனா? டேய், ஒரு நாள் சிக்குவடா.
வாடா. ஸ்கூலில் இன்னைக்கு என்ன பாடம் எடுத்தாங்க? ஆமாம், ஸ்கூலில் எத்தனை ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க?
ம்.
சரி ஓகே எழுது.
ரெண்டே ரெண்டு ஹோம்ஒர்க் எழுதியிருக்கா அக்கா.
அக்காவுக்கே நிறையா ப்ராஜெக்ட் இருக்குடா, நீயே எழுதிக்கடா.
என்னடா மாப்பிள போதையே ஏற மாட்டேங்குது.
ஏன் ஏறவே மாட்டுதுயா.
ஏன் குட்டி ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு வரல? அழகா இருக்கியே.
இப்போ டூ டேஸாக வீட்டுக்கு வரல, அதனால நானும் ஸ்கூல்.
ம்.
என்னங்க டீச்சர் இங்க? வாடா செல்லம்.
சார், கவினை பார்க்க வந்தேன், போயிட்டு வரேன் சார்.
நான் ரெண்டு நாளாக ஊரில் இல்லை, அதான் கொண்டு வந்து விட முடியல.
சரிங்க சார்.
அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
அவ்வளோதான். டெய்லி இந்த மாதிரி ஜாலியாக இருக்க என்னையா பண்ணுறது?
ஒருத்தி இருக்கா மாப்பிள, அவளை தூக்குனா நம்ம ஒரு மாசத்துக்கு வச்சு சாப்பிடலாம் மாப்பிள.
ஐயாவு, அவ எங்கடா இருக்கா? அவளை நம்ம தூக்குறோம்.
ம்.
அதே மாப்பிள, நம்ம வெண்ணிலா டீச்சர் தூக்கிடலாமா?
தூக்குறோம், செய்யறோம். செய்யறோம் மாமே.
ஓகே மாப்பிள.
தூக்கிட்டு வரோம், தூக்குறோம். தூக்குறோம் மாப்பிள. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நாலு மணிக்கு நம்ம தூக்கிட்டு வரோம், தூக்குறோம். தூக்குறோம் மாப்பிள. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஒன்பது மணிக்கு கிளம்புறா, சாயங்காலம் நாலு மணிக்கு ரிலீவ் ஆகி வெளியில வரா. தூக்குறோம்.
வா வா, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
என்னங்க டீச்சர் நடந்து வரீங்க?
ஒரு விஷயமா டவுன் வரைக்கும் போகணும்.
நான் டவுன் தான் போகிறேன், இறக்கி விட்றேன் வாங்க.
Okay sir.
ஏய் வந்துட்டாடா, வா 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 வா. ஸ்கூட்டியை புடுறா, ஸ்கூட்டியை புடுறா.
ஏய்,
கொண்டாடுறா கொண்டாடுறா.
ஏய் நாலு வண்டி வண்டி வண்டியை தூக்கு.
யாருடா நீங்க? ஏய், என்னடா பண்றீங்க?
ஏய் நீ வா, ஏய் நீ வாடா, ஏய் புறா தூக்குடா அவளை.
விடுங்கடா, ஐயோ
ஏய்
ஏய் வாய மூடுறி, வாய மூடுறி, ரொம்ப
விடுங்கடா, ஐயோ விடுங்கடா.
சொன்னேடா தூக்குடா.
கத்துக்கிட்டு உயிரோட போக மாட்டேன்.
ஏய் தூக்குடா தூக்கு.
வாய மூடு. ஏய் வாயை பொத்துக்கடா, தூக்குடா. ஏய் தூக்கு தூக்குடா. ஏ ஐயா செத்துற கூட தெரியாம என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் ரகு, ஏய் என்னடா பண்ண சித்ரா, ஓடிடுங்கடா.
ஏய் ஓடிருங்கடா, ஓடிருங்கடா, சீக்கிரம் ஓடிருங்கடா.
ஏய் ஓடு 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 ஓடிடு.
சார், உங்களைத்தையும் பார்க்க வந்தேன்.
வாங்க வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
என் பேத்தி வெண்ணிலாவை ரெண்டு மாசமா காணோம்.
இப்போ நாங்கள் தனிப்பட ஆரம்பிச்சிருக்கோம். சீக்கிரம் விசாரித்து உங்களுக்கு சொல்யூஷன் தரோம். கூடி சீக்கிரம் உங்கள் விசாரணையை முடிச்சு தகவல் சொல்கிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
ம் சார், கொஞ்சம் அங்கே போய் உட்காருங்க. சார், இந்த வெண்ணிலா டீச்சர் கேஸை கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து முடிச்சிருங்க.
எஸ்ஏ ஆறுமுகம் தான் பார்த்தார்.
ஆ, பார்த்து கிழிச்சதெல்லாம் போதும். ஆ, ஒன்றும் சரியில்லை, நீ பார்த்து முடிச்சு விடு.
என்னதான் ரெண்டு மாசமா பண்ணிட்டு இருந்தாரு.
என்ன பண்ணானே தெரியலையா, ரெண்டு மாசமா மீடியாக்காரங்க போட்டு நம்மளை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமா இதை க்ளோஸ் பண்ணணும். இந்த கேஸை க்ளோஸ் பண்ணலன்னா மேலிடத்துல இருந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கும், மீடியால இருந்து போட்டு தள்ளிடுவாங்க.
என்னடா இங்க? இல்லைண்ணே, என் சொந்தக்காரருக்கு வந்து அதே ஊருக்கு போகணும், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். நான் பஸ் ஸ்டாண்டு போகணுமா? ஆமாண்ணே. இந்த டைம்லாம் பஸ் வராது. நான் வேண்டா ஒன்றும் ட்ராப் பண்ணுறேன். இல்லைண்ணே, நான் தான் நின்று போய்க்கிறேண்ணே. இங்கெல்லாம் பஸ் வராதுப்பா. வா, நான் ட்ராப் பண்ணுறேன், வா. வாடா, கூட்டு போறேன். சரிண்ணே, வரேன். வாடா. நான் சொல்றது செய்யல, உயிரோட போவேன். ஏய் கப்பா வா வா. ஏய், நான் சொல்றது செய்யல, உயிரோட கொளுத்திடுவேன். ஆ கேளு, ஒரு மணி நேரம் தான் போய்கிட்டே இரு. நான்
டேய், இவனை பார்த்தா எப்படா மூடு வரும்.
டேய், அந்த நைட்டு போட்டு பாத்ரூம் கூட்டு போடா அவனை. போ வா.
டேய், பாத்ரூம் குள்ள போடா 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 போடா.
டேய், அவனை பாத்ரூம் கூட்டு போடா. பாத்ரூம் கூட்டு போடா. போடா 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 போடா. ஏய், போடா போடா
டேய், போடா போடா, ட்ரெஸ் போடா, உள்ள போடா, போடா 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 போடா.
போடா.
போய் சேர்த்துறா.
யார் அவன் அடிச்சது? ஏண்டா யாரு கூப்பிட்டாலும் வந்துடுடா தம்பி. சரி ட்ரெஸ்ஸை மாற்று, பேக் எடு போகலாம்.
சார், வெண்ணிலா டீச்சர் வீட்டு பக்கத்தில் நாலு பசங்க இருக்காங்க சார். அதில் ஒரு பையன் மட்டும் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அரெஸ்ட் பண்ணிடுவோம். அதில் ஒருத்தனை மட்டும் அரெஸ்ட் பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பிடிச்சிருவோம்.
சரியா, சீக்கிரம் முடிச்சு விடியா.
சரிங்க சார்.
பக்கத்தில் எங்கேயோ ஃபாரஸ்ட் இருக்காமப்பா, அது எங்கே இருக்கு?
சார் நேராக போய் லெஃப்ட் இருந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும் சார். அதான் சார் நீங்கள் சொன்ன அட்ரஸ்.
டேய் என்னடா அவங்கள பார்த்து பயந்துக்கிட்டு நில்லுங்கடா, தட்டி விட்டுருவோம்டா.
போலீஸ் ஓடுங்க, சிக்கிறாங்கடா, சிக்கிறா செத்துருவாங்கடா, ஓடிருங்கடா.
டேய்
ஏய் பிடிச்சவங்கடா, முடிச்சு விட்டுருவாங்கடா.
டேய் ரெண்டு பேரும் தான்டா வந்திருக்காங்க, இருங்கடா தட்டி விட்டு போயிருவோம்டா. இவங்களை பார்த்து நீங்க எல்லாம் ஒரு ஆள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
சார் விடுங்க சார், எதுக்கு சார் என்னை பிடிச்சிக்கிறீங்க? நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? விடுங்க சார். ஏய் விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விட்டு விடுங்க சார், சார் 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 விடுங்க சார், சார் விட்டுருங்க. ஏய் விடுங்க சார், விடுங்க. ஜெய்
ஏண்டா கஞ்சா போதைக்கு அடிமையாகி கண்ணு முன்னு தெரியாம ஆம்பளை பொம்பளைன்னு தெரியாம கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கெல்லாம் போதைக்கு அடிமையாகி எல்லாம் பண்ற காரியமாடா? நீங்க எல்லாம் இந்த உலகத்துல இருந்தா பாரம் தான்டா அந்த உலகத்துக்கு. நீ எல்லாம் என்னப்பா பண்ணலாம்?
சார், இவங்களை மறுபடியும் வெளியில விட்டோம்னா மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு உள்ள ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு மறுபடியும் வந்து இதே தப்பு தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணுவானுங்க. இவனுங்களை விடவே கூடாது சார்.
அஞ்சு பேரையும் சத்தியமா உயிரோட விட எனக்கு மனசே இல்லடா. ஆனா நாலு பேர் போதும் எனக்கு.
sir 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 தெரியாம பண்ணிட்டேன் சார், எதுவும் பண்ண மாட்டேன் சார், சார் சார் விட்டுருங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார்.
அந்த ஒருத்தன் யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்கடா. திரும்புடா.
Sir sir.
ஏப்பா அந்த அயோக்கியர்களே செத்து போயிட்டானுங்க, உன்னை மட்டும் உயிரோட விட்டுருவோமா? என்ன தோற?